ஃபஸ்ட்டு லெசன் சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் அளவீடுகள். தெரிந்த அளவினால் தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு. ஒரு தெரிந்த அளவுகோலையோ ஒரு அளவு நாடாவையோ வச்சு தெரியாத அளவை ஒப்பிட்டு பார்ப்பது தான் அளவீடு. அளவீடு இரண்டு பகுதிகளை கொண்டது. அளவீடு வந்து ரெண்டு பகுதிகளை கொண்டது. ஒன்று எண் மதிப்பு, இன்னொன்று அலகு. எண் மதிப்பு எண் மதிப்புன்றது இத்தனை சென்டிமீட்டரில் இருக்குது, இத்தனை கிலோகிராமில் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு எண்கள் தேவை. அதனால் அது எண் மதிப்பு, அளவு, அதோட வெயிட்டு, அளவு எவ் அலகு எவ்வளோன்றது நம்மளுக்கு அந்த நீளம், மீட்டர் இதெல்லாம் வந்து அலகு. இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம். ரெண்டு புள்ளிகளுக்கு இப்போ ரெண்டு புள்ளி வச்சோன்னா அதுக்கு நடுவில் உள்ள தொலைவு வந்து நீளம்ன்ற அலகுனால குறிக்கப்படுது. இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம். நீளத்தின் அலகு மீட்டர். நீளத்தோட அலகு என்னன்னு கேட்டோன்னா மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நீளத்தின் சிறிய அளவீடு மில்லிமீட்டர், சென்டிமீட்டர். நீளத்தின் அலகு மீட்டர், கிலோமீட்டர்னு வரும். நீளத்தின் சிறிய அளவீடு மில்லிமீட்டர், சென்டிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் பத்து மில்லிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் பத்து மில்லிமீட்டர் சேர்ந்தது தான், பத்து மில்லிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர் இதே மாதிரி நூறு சென்டிமீட்டர் வரது ஒரு மீட்டர். ஆயிரம் மீட்டர், அந்த நூறு சென்டிமீட்டர்னால் பத்தாயிரம் சென்டிமீட்டர் வந்து சாரி ஒரு லட்சம் சென்டிமீட்டர் வந்து ஒரு கிலோமீட்டர். ஆயிரம் மீட்டர் வந்து ஒரு கிலோமீட்டர். ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். ஒரு லட்சம் சென்டிமீட்டர் ஒரு கிலோமீட்டர். உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மாதிரியான அளவீட்டு முறை பன்னாட்டு அலகு முறை, எஸ்ஐ அலகுன்னு சொல்லப்படுது. International system of units. உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மாதிரியான அளவீட்டு முறை பன்னாட்டு அலகு முறை. எஸ்ஐ அலகுகள். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நிறையின் எஸ்ஐ அலகு கிராம் அல்லது கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர். ஒரு பரப்பளவை நம்ம எவ்வளோ அளக்கணும்னா அந்த மீட்டர் ஸ்கொயரில் தான் நம்ம அளக்க முடியும். பருமனின் எஸ்ஐ அலகு மீட்டர்ஸ் கியூப். அலகுகளின் பன்மடங்கு, துணை பன்மடங்கு. துணை பன்மடங்குனா decimetre, centimetre, millimetre, nanometre, kilometre, kilogram அப்படின்றதுலாம் தான் இந்த துணை பன்மடங்குகள். துணை பன்மடங்குகளில் பத்தில் ஒரு பங்கு, பத்து டெசிமீட்டர் தான் ஒரு மீட்டர். பத்து டெசிமீட்டர் ஒரு மீட்டர்.
நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர், நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். ஆயிரம் மில்லிமீட்டர் ஒரு மீட்டர், ஆயிரம் மில்லிமீட்டர் ஒரு மீட்டர். இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். நம்ம இந்த மைனஸ் ஒன்பது எதுக்கு வருதுன்னா, மைனஸ்ன்றது கம்மியாக ரொம்ப சிறிய அளவீடுகளையோ இல்லை ஆழமான பகுதியையோ அளவிடும்போது இந்த மைனஸ்ன்ற குறியீடை நம்ம பயன்படுத்தணும். இந்த நானோமீட்டர்ன்றது ரொம்ப சிறிய அளவீடு, அதனால மைனஸ் ஒன்பது, பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர், இது நானோமீட்டர் ஒரு மீட்டர். பன்மடங்கு ஆயிரம், ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோகிராம். ஆயிரம் மீட்டர்ன்றது ஒரு கிலோமீட்டர், ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும்போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியை இடமாறு தோற்றப்பிழைன்னு சொல்லப்படுது. ஒரு பொருளின் பருப்பொருளின் அளவு, ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. நிறை மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசையே எடை. நிறை மேலே செயல்படும் புவியீர்ப்பு விசை எடை. விசையை நாம் கணம் அல்லது பாரமாக உணர்கிறோம். விசையை நாம் கணம் அல்லது பாரமாக உணர்கிறோம். புவியின் பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். நிலவில் ஈர்ப்பு விசை பூமியைப் போல ஆறில் ஒரு பங்குதான். எனவே நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் ஆறில் ஒரு பங்கு ஆகும். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். ஆயிரம் மில்லிகிராம் ஒரு கிராம். ஆயிரம் கிலோ கிராம் வந்து ஒரு கிலோகிராம். ஆயிரம் கிலோகிராம் ஒரு டன். நூறு கிலோகிராம் ஒரு குவிண்டால். பொருளின் நிறையை அளவிட பொது தராசு பயன்படுகிறது. படித்தர நிறை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பொது தராசு தான் படித்தர நிறை என்றும் அழைக்கப்படுகிறது. தெரிந்த நிறையுடன் தெரியாத நிறையை ஒப்பிடுவது அப்பொருளின் நிறையை அறிய ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறையை அறிய முடிகிறது. துல்லியமாக எடையை கணக்கிட மின்னணு தராசு பயன்படுகிறது. துல்லியமாக எடையை கணக்கிட மின்னணு தராசு பயன்படுகிறது. வேதிப்பொருள்களின் எடையை அளக்க மின்னணு தராசு பயன்படுகிறது. வேதிப்பொருட்களின் எடையை அளக்க மின்னணு தராசு பயன்படுகிறது. உணவுப் பொருள், மல்லிகை, நகைக்கடைகள்லாம் இப்போ மின்னணு தராசு தான் இருக்குது. காலத்தை அளவிட கடிகாரம் பயன்படுகிறது. காலத்தை தோராயமாக நாடி துடிப்பை கொண்டும் பயன்படுத்தலாம். நாடி துடிப்பை கொண்டும் அந்த காலத்தில் அறி அறிஞ்சிருக்காங்க. எவ்வளோ செகண்ட்ஸ் இதெல்லாம் வந்து நாடி துடிப்பை வச்சு நம்ம கணக்கிடலாம். முற்கால கடிகாரங்கள் மணற்கடிகாரம், சூரிய கடிகாரம். பகல் நேரத்தை கணக்கிட முக்கா கடிகாரங்கள் உதவியது எப் எப்படின்னு கேட்டால் மணல் கடிகாரம், சூரிய கடிகாரம் தான் பகல் நேரத்தை கணக்கிட உதவின.
தரையில் நடப்பட்ட ஒரு குச்சியின் நிழலினை கொண்டு நேரத்தை கணக்கிட முடியும். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவினை கடக்க பயன்படும் கருவி ஓடோமீட்டர். பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்ட அலகுகள் மெட்ரிக் அலகு முறை. மெட்ரிக் முறை அலகுகள் திட்ட அலகுகள். பிரெஞ்சுக்காரர்களால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுகளில் உருவாக்கப்பட்டது இந்த மெட்ரிக் அலகுகள், திட்ட அலகுகள். அளவுகோலை கண்டுபிடித்தவர் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த வில்லியம் பெட்வெல். அளவுகோலை கண்டுபிடித்தவர் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த வில்லியம் பெட்வெல். பிரான்சில் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான படிதர மீட்டர் கம்பி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்டர் கம்பியின் நகல் ஒன்று டெல்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த மீட்டர் கம்பி பாரிஸ் பாரிஸில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இருக்கிற மீட்டர் கம்பி பிளா பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான படிதர மீட்டர் கம்பி வந்து டெல்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமம். பன்னாட்டு அளவிலான பொது தன்மைக்காக அனைத்து இயற்பியல் அளவுகளுக்கும் படித்தர அலகுகள் உள்ளன. பன்னாட்டு அளவிலான பொது தன்மைக்காக அனைத்து இயற்பியல் அளவுகளுக்கும் படித்தர அலகுகள் உள்ளன. நீளம், நிறை மற்றும் காலம் ஆகியவற்றை சில இயற்பியல் அளவுகள். நீளம், நிறை, காலம் ஆகியன வந்து சில அடிப்படை இயற்பியல் அளவுகள். வானியல் பொருள்களுக்கிடையே உள்ள தொலைவு ஒளியாண்டில் கணக்கிடுவோம். வானியல் பொருள்களுக்கிடையே உள்ள தொலைவை வந்து ஒளியாண்டில் கணக்கிடுவோம். ஒரு ஒளி ஒரு ஆண்டில் ஒளியானது கடந்து செல்லும் தொலைவு ஒளியாண்டு ஆகும். ஒரு ஆண்டில் ஒளி வந்து எவ்வளோ தூரம் கடந்து செல்லுதோ அதுதான் ஒளி. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. ஏழு சென்டிமீட்டர் எழுநூறு மீட்டர். ஒரு அளவை அளவிடும் கருவி முறைக்கு அளவீடு என்று பெயர். ஒரு அளவை அளவிடும் முறைக்கு அளவீடு என்று பெயர். கிலோமீட்டரை விட சின்னது மீட்டர், மீட்டரை விட சின்னது சென்டிமீட்டர், சென்டிமீட்டரை விட சின்னது மில்லிமீட்டர். அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். நிறையை எக்ஸாம்பிளுக்கு இந்த கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. நிறையை கிலோகிராம் என கூறுவது சரியே. பத்து மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர். எஸ்ஐ அலகு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு முறையாகும். எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு மீட்டர். ஐநூறு கிராம் என்பது அரை கிலோகிராம். ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். ஐந்து கிலோமீட்டர் ஐயாயிரம் மீட்டர்.
சர்க்கரை பொது தராசு. சர்க்கரை வந்து பொது தராசை கொண்டு அளக்கிறோம். எலுமிச்சை சாறை அளவு ஜாடி கொண்டு அளக்கிறோம். மனிதனின் உயரம் சென்டிமீட்டர்லையும் கூர்மையான பென்சிலின் முனையை மில்லி மீட்டர்லையும் அளக்கிறோம். பால் பருமன். பால் வந்து எவ்வளவு பருமன், லிட்டர்ன்றது தான் பருமன். காய்கறி எடையில் அளக்கிறோம். நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது.